போல்ஸ்வர்த்தின் தூய எடித். 910ஆம் ஆண்டளவில் இங்கிலாந்தின் ஆங்கிலோ சாக்சன் அரச குடும்பத்தில் எடித் என்பவர் பிறந்தார். ஒரு பாரம்பரியத்தின்படி இவருக்கு 15 வயது ஆனபோது இவரது சகோதரர் அதல்ஸ்டன் அரசர் இங்கிலாந்தின் வடபகுதியிலுள்ள நார்த்தும்பிரியா அரசனுடன் பேசி எடித்துக்கு நார்த்தும்பிரியா இளவரசர் சிட்ரிக்கை மணமுடிக்க ஏற்பாடு செய்தார். சிட்ரிக் வைக்கிங் என்ற புற இனத்தை சார்ந்தவர். ஆனால் எடித் மீது கொண்ட காதலினால் இவர் மதம் மாறினார். என்றாலும் சிட்ரிக் பின்னர் இந்த மதத்தை துறந்தார் என்று சிலர் நம்புகின்றனர். எடித்தின் ஆன்மீக ஈடுபாட்டினால் நார்த்தும்பிரியா முழுவதும் கிறிஸ்துவ மதம் பரவ உதவியாயிருந்தது. சிட்ரிக் இறந்து விட்ட போது போல்ஸ்வர்த்தில் உள்ள பெனடிக்டன் பெண்கள் குறுமடத்தில் எடித் போய் சேர்ந்தார். நாளடைவில் இவர் அந்த கன்னியர் குறுமடத்தின் தலைவியானார். இவர் அங்குள்ள கன்னியர்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு அன்பு செய்யப்படலானார். எடித் இறந்த பின்னர் இவரது கல்லறை கிறிஸ்தவர்களுக்கு ஒரு புகழ் வாய்ந்த நினைவிடமாக திகழ்ந்தது. இவரது பரிந்துரையால் அதிகமான புதுமைகள் நிகழ்ந்தன என மக்கள் செய்தி பரப்பினர். எடித் மறைந்து ஒரு நூற்றாண்டு ஆன பின்னரும் எடித்தின் ஏற்பு மக்களிடையே உணரப்பட்டது. பாரம்பரியம்படி வில்லியம் என்னும் வெற்றி வீரர் அந்த கன்னியர் மடத்தை சுற்றியுள்ள நிலங்களை ராபர்ட் தே மர்மியான் என்பவருக்கு கொடுத்து விட்டதாகவும் அவர் அங்கிருந்த கன்னியர்களை அந்த மடத்தை வெளியேற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. சில நாட்களுக்கு பின் ராபர்ட் ஒரு நாள் படுக்கையில் இருந்தபோது எடித் இவர் முன் தோன்றி அந்த கன்னியரை போல்ஸ்வர்த்துக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். இல்லாவிட்டால் ராபர்ட் ஒரு கொடிய சாவை எதிர்கொள்வார் என்று எடித் வாக்குரைத்தார். அடுத்த நாள் ராபர்ட் அந்த கன்னியரை திரும்பவும் போல்ஸ்வர்த்துக்கு அழைத்து வந்தார். எடித்தின் தீர்க்கமான நடவடிக்கைகள் காரணமாக அந்த கன்னியர் மடம் நூற்றாண்டுகள் காலமாக நிலைத்திருந்தது. கன்னியர் மட தலைவியாக எடித்துக்கு தலைவிக்கு உரிய பண்புகளான அர்ப்பணிப்பு, அறிவு கூர்மை, தலைமைத்துவ பண்புகள் நிறைந்திருந்தன.
நாமும் எடித்தைப் போன்று அர்ப்பணிப்போடும் அறிவு கூர்மையோடும் வாழ்ந்து இறைப்பணியை எங்கும் பரப்புவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய எடித் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.